வணக்கம் உறவுகளே, இது உங்கள் பூமி யூடியூப் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ஏக்கர். அதில் முந்நூறு ஏக்கருக்கு மட்டும்தான் நம்ம பணம் கொடுக்க போகிறோம். ஐம்பது ஏக்கர் வந்துட்டு ஃப்ரீ. ஸோ இந்த பூமியை பற்றி முழுசாக பார்க்கணும்னா ஒரு மிகச்சிறந்த லாபகரமான பூமிங்க, ஒரு புதையல் பூமின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த பூமியில் வசதி இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சிங்கிற ஒரு ஏரியாவில் தான் இந்த பூமி இருக்குதுங்க. இது மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. டோட்டலாக முந்நூற்றி ஐம்பது ஏக்கருங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கி டாக்குமெண்டேஷன் முந்நூறு ஏக்கர் தான், ஐம்பது ஏக்கர் ஃப்ரீ. நல்ல தண்ணி சௌகரியத்தோடு உள்ள ஒரு பூமிங்க இது. மணிமுத்தாறு டேமு ஆறு இதனுடைய அடிவாரத்தில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. நல்ல தண்ணிங்க, இஷ்டம் போல் தண்ணி இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆற்றினோட ஓரத்தில் தான் இருக்குது. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கி நாலு கிணறு இருக்குதுங்க. சாரி, போர்வெல் நாலு போர்வெல்லு, ரெண்டு கிணறு, வாட்டர் ஸ்டோரேஜ் குட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, குளம், அது ஒரு நாலு குளம் உள்ளே வச்சுருக்காங்க. இந்த தோட்டம் முழுக்கமே கம்பி வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்க என்னென்ன மரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தாக்கி மாமரம் ஒரு ஐம்பது ஏக்கரில் இருக்குது. நெல்லி மரம் ஒரு நாற்பது ஏக்கரில் இருக்குதுங்க. அப்புறம் சப்போட்டா மரம் பார்த்திங்க அப்படின்னா அது ஒரு நாற்பது ஏக்கர் சப்போட்டா மரம் இருக்குது. இது இல்லாமல் தென்னை மரம் ஐநூறு மரத்துக்கு மேலே இருக்குது. புளிய மரம் ஒரு இரநூறு, மகாக்கனி மரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒரு இரநூறு மரத்துக்கு மேலே இருக்குது. வேம்பு மரம் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக மரத்தோட லிஸ்ட்டெல்லாம் நான் வீடியோட எண்டில் என்னென்ன மரங்கள் எவ்வளவு இருக்குங்கிற லிஸ்ட்டு வந்துட்டு நான் பின்னாடியே போடுறேன். நீங்கள் வீடியோட எண்டில் பாருங்கள். ஐம்பது ஏக்கர் ஃப்ரீயாகவே இது கூட நம்மளுக்கு கிடைக்கிது. அதில் வர்ற வருமானமும் முழுக்க முழுக்க நம்மளுக்கு தான். ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பி வேலி, பென்சிங்கு, ஜம்பிங் இல்லாத ஒரு கண்டினியூ பூமிங்க இந்த முந்நூற்றம்பது ஏக்கரும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கி கெஸ்ட் ஹவுஸு, ஒரு கெஸ்ட் ஹவுஸுங்க. ரொம்ப பெருசாலாம் இல்லைங்க, சிம்பிளாக தான் இருக்குது. செக்யூரிட்டி ரூம்பு, பாத்ரூம்பு, ஒர்க்கர் ஹவுஸ் எல்லாம் சேர்த்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது, பெருசாலாம் இல்லைங்க. இந்த பூமியோட சென்டரில் தடம் போகுதுங்க. பூமிக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்த்திங்க அப்படின்னா தோட்டம் தான். ஒரு எழுபத்தி அஞ்சு ஏக்கரில் ஐம்பது ஏக்கர் வந்து மாந்தோட்டம் வந்துருக்கு. பேலன்ஸு கொஞ்சம் எம்டி லேண்டு நிறைய இருக்குதுங்க. ஒரு ஐம்பது ஏக்கர்கிட்ட வருங்க எம்டி லேண்டு. நல்ல காப்புக்குள்ள சப்போட்டா, மா, நெல்லி எல்லாமே பயங்கரமான ஒரு நல்ல காப்பு, சரியான மண் வளம்ங்க, செம்மண் பூமி. இந்த பூமியில் இன்னொரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு லோ பட்ஜெட்டுங்க. ரெண்டாவது ஒரு நாலு அடி வரைக்கும் செம்மண் பூமிங்க. அதுக்கப்புறம் கீழே ஃபுல்லாமே சுத்தமான ஆற்று மணலுங்க. பல கோடி ரூபாய்க்கு உண்டான முதல் புதையல் வந்து இந்த மர இந்த பூமிக்குள்ளே இருக்குதுங்க. முழுக்க முழுக்க ஆற்று மணல் இருக்குது. லைசன்ஸ் வாங்கிட்டு தாராளமாக இந்த மணலை அள்ளிக்கலாமுங்க.
நினச்சி பாருங்கள், முந்நூறு ஏக்கரில் ஒரு இரநூறு ஏக்கர் ஆற்று மணல் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நினச்சி பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. உங்களுக்கு சந்தேகம் வரலாம். கவர்மெண்ட்லேருந்தே இந்த வீடியோ முழுவதும் பார்த்தீங்கன்னா தெரியும், குட்டை தோண்டியிருப்பாங்க. அந்த குட்டையினுடைய மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஆற்று மணல் கொட்டி வச்சுருப்பாங்க. அவ்வளோ மணல் இருக்குது, ஆற்று மணல். அதனால் இந்த பூமி எடுக்கிறவங்க, ஒரு பிஸ்னஸ்மேன் இந்த பூமி எடுத்தாங்க அப்படின்னாக்கி பல கோடி ரூபா லாபம் பார்க்கலாங்க. நல்ல ஒரு வருமானம் பார்க்கக்கூடிய பூமி, ஒரு புதையல் பூமின்னே இந்த பூமியை நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த பூமியில் வந்துட்டு வேல்யூவேஷன் இருக்குது. ஒரு சைடு ஃபுல்லாக நெல்லி மரம் போட்டிருக்காங்க, இன்னொரு சைடு ஃபுல்லாக மாமரம் போட்டிருக்காங்க. வீடு வீடை சுற்றிலும் அந்த சைடில் ஃபுல்லாக சப்போட்டா போட்டிருக்காங்க. அது இல்லாமல் வேம்பு மரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகையான மரங்கள் இருக்குது உள்ள. தண்ணியும் இஷ்டம் போல் நல்ல தண்ணிங்க. ரெண்டாவது மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம் அப்படிங்கிறதுனால மழைக்கு எப்போதுமே பஞ்சம் இல்லைங்க. எப்போதும் மேக்ஸிமம் மழை கிடைக்கும், நல்ல மழை கிடைக்கும். பக்கத்தில் டேமு மணிமுத்தாறு ஆறு ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால நிலத்தடி நீர் மட்டும் எப்போதுமே ஃபுல்லாக இருக்கிறதுனால உங்களுக்கு நீர் பஞ்சம்ங்கிறது ஏற்படாது இந்த ஏரியாவில். இவங்க என்ன ரீசனுக்காக பூமி கொடுக்குறாங்கன்னா, குழந்தைங்க யாரும் பூமி பார்க்குறதில்ல, நாலே நாலு ஓனர் தான், அவங்களால முடியலைன்னு சொல்லிட்டு தான் கொடுக்குறாங்க. விலை வந்து மார்க்கெட் ப்ரைஸை விட இந்த ஏரியாவில் இருபது லட்ச ரூபா வரைக்கும் ஒரு ஏக்கர் போயிட்டுருக்கு. அவங்க பதினஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஆனால் விலை குறையும், ரொம்ப குறையாது. ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ மேபி குறையலாம். ஒரு பதிமூணு வரைக்கும் நம்ம கொண்டு வரலாம். உட்காந்து பேசலாம், எந்த அளவுக்கு விலை குறைக்க முடியுமோ குறைக்கலாம். ஒரு பதிமூணு லட்ச ரூபாய்க்குள்ளே முடிக்க நம்ம ட்ரை பண்ணலாங்க. நல்ல விலைக்கு முடிச்சு கொடுக்கலாம். டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னாக்கி முந்நூறு ஏக்கருக்கு தான் பேமெண்ட் பண்ண போகிறோம். ஐம்பது ஏக்கர் எம்டி லே ஐம்பது ஏக்கர் நான் பட்டா ஃப்ரீ லேண்டுங்க. மொ டோட்டலாக முந்நூற்றம்பது ஏக்கர் நம்ம பேமெண்ட் பண்ண போகிறது பார்த்திங்க அப்படின்னா முந்நூறு ஏக்கர் மட்டும்தான் பேமெண்ட் பண்ண போகிறோம். இந்த பூமி முழுவதும் பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு இந்த முந்நூறு ஏக்கராகவும் எடுத்துருக்குறோம். அதை ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே சுருக்கியிருக்கிறோம். கொஞ்சம் நிறைய விட்டும் பட்டிருக்கலாம். ஸோ நீங்கள் மேற்பார்வையாக பாருங்கள். லேண்டு பிடிச்சது அப்படின்னாக்கி இந்த பூமியை வந்து நீங்கள் எடுக்கலாம். நல்ல வருமானம் தரக்கூடிய, ப்ராஃபிட் தரக்கூடிய ஒரு பூமிங்க. நல்ல ஒரு இன்கம் சோர்ஸுங்க. ஆக்சுவலி இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது லட்ச ரூபாக்குள்ளே இன்கம் வந்துக்கிட்டு இருக்குது. சப்போட்டா, மாமரம், புளிய மரம், நெல்லியிலேருந்து மட்டும் வருஷத்துக்கு முப்பத்தஞ்சு டு நாற்பது லட்ச ரூபா இன்கம் வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து பராமரிப்பு முழுவதும் கிடையாது, அரைங்குறையமாக கம்மியாக தான் பராமரிப்பு இருக்கிறதுனால இந்த வருமானம் மேபி பக்காவாக பிளா பிளான்ட் போட்டு தெளிவாக பண்ணுறவங்களுக்கு இதனுடைய வருமானம் மிக மிக அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. மிக மிக குறைந்த விலையில் ஒரு ப்ராஃபிட்டான லேண்டு வேணும், ஒரு பெஸ்ட்டு முதலீடு பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஏற்ற பூமிங்க இது. ஏக்கரா பதிமூணு லட்ச ரூபாய்க்கு நம்ம முடிச்சு தரலாம். எந்த அளவுக்கு அவங்க பதினஞ்சு ஃபைனலாக வேணும்னு கேட்டுட்ருக்காங்க, நம்ம பதிமூணுக்கு முடிக்கலாம். முடிஞ்சு அதிலேருந்து கூட ஐம்பதோ ஒன்றோ கூட கம்மி பண்ண முடிஞ்சால் கம்மி பண்ணலாம். நல்ல விலைக்கு உங்களுக்கு முடிச்சு தரலாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ டாக்குமெண்ட்லாம் பக்கா கிளியராக இருக்குது.
ஜம்பிங் இல்லாத ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கி மெயின் பைபாஸ் ரோட்லேருந்து, ஆக்சுவலி திருநெல்வேலி டு அம்பாசமுத்திரம் பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. நாலு கிலோமீட்டருமே தார் ரோடு தான். பூமிக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் மண் ரோடு வருது. அதனால் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற பூமிங்க. விருப்பம் இருக்கிறவங்க நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல விலைக்கு இந்த பூமியை முடிச்சு கொடுக்கலாம். நன்றி, வணக்கம். வீடியோ முழுவதும் பாருங்கள். வீடியோவோட கடைசி பகுதியில் தோட்டத்தினுடைய என்னென்ன மரங்கள் இருக்குது, எவ்வளவு இருக்குங்கிற டீட்டெயில் இருக்கும், பாருங்கள். Thank you.